நண்பர்களுக்கு வணக்கம். உன்னை சேரும் என் நேசம் பகுதி ஒன்பது. ஜெகன் விழிகள் ஆச்சரியத்தில் விரிவதற்கு காரணம் பவித்ரா சர்வஜித்தின் கையை பிடித்து அழைத்து வந்து கொண்டு இருந்தாள் சித்தார்த்தனின் அறை நோக்கி. சர்வா மனநிலை பாதித்த பிறகு அதிகம் வெளிவருவது இல்லை. அறைக்குள்ளேயே முடங்கினான். அவன் அறைக்குள் மற்றவர்கள் நுழைந்தாலும் கர்ஜனை போன்ற அவனுடைய சத்தத்திற்கு பயந்தே அவ்விடம் யாரும் செல்வதில்லை. சேதுபதி குடும்பத்தாருக்கு அவனை பற்றிய பெரிய அக்கறை இல்லாது போனதால் அவர்கள் அவ்விடம் செல்லும் வாய்ப்பே இல்லாது போனது. அவனுடைய தந்தை உடல்நிலை காரணமாக அடிக்கடி செல்ல முடியவில்லை என்றாலும் என்றாவது ஒரு நாள் அவனை பார்த்துவிட்டு வருவதோடு சரி. அவன் உலகம் அந்த அறை என்று ஆகி போனது. இரண்டு வருடத்திற்கு மேலாக அவன் வெளியே வரவும் ஆச்சரியமாகாமல் என்ன செய்ய முடியும் இவனால்? ஜிகா என்று சல்வா கண்ணை விரித்து பல்லை காட்ட புன்னகைத்த ஜெகன், நல்லா இருக்கியாடா சர்வா என்று கேட்க உம் என்றபடி அவன் வேகமாக தலையாட்டினான். மாமாவை பார்க்க வரும்போது இவங்களையும் பார்த்துட்டு போலாமே அண்ணா, பாருங்க உங்களை பார்த்ததும் அவங்களுக்கு எவ்வளவோ சந்தோஷம் என்று அவனை குற்றம் சாட்டாமல் குறையோடு பவித்ரா பேச, படிக்கிற காலத்துலேருந்தே அவன் கூடவே இருக்கேம்மா. படிப்பு முடிஞ்ச உடனே அவன் கம்பெனிலேயே எனக்கும் வேலையை கொடுத்து கூடவே வச்சுக்கிட்டான். எப்பவும் சிங்கம் மாதிரி பார்த்தவனை இப்படி குழந்தைத்தனமாக பார்க்கறது ரொம்ப கஷ்டமா இருக்கு. அதுதான் அவனை பார்க்கறத நான் கொஞ்சம் தவிர்க்கிறேன் என்று உண்மையான வருத்தத்தோடு அவன் கூற, சிறிது நேரம் அமைதியாக இருந்தவள், நீங்க சொல்றதும் சரிதான்னா, ஆனா சிந்தனை இல்லாம இருக்கிறவங்களுக்கு உங்களை எல்லாம் பார்த்தா இவங்க நம்ம நண்பன் என்ற சிந்தனையெல்லாம் செய்ய முடியுதில்ல. அப்படி தனிமையில இருக்கிறவங்களுக்கு இப்படி ஒரு மாற்றம் கிடைக்கும்போது அது நல்லது தானே, அதுக்காக தான் சொன்னேன். அவள் கூறியதில் உண்மைத்தன்மை உரைக்க அவளை ஆச்சரியமாக பார்த்தவன், இனிமே கண்டிப்பா பார்த்துட்டு போறேம்மா என்றான் உண்மையாக. சரி என்று அவள் தலையசைக்க அவன் அங்கிருந்து அகன்றான். அவள் மாமனாரின் அறைக்குள் நுழைந்தாள். மீண்டும் அறைக்குள் யார் என்று நிமிர்ந்து பார்த்தவர் மருமகளையும் மகனையும் கண்டு புன்னகைத்துவிட்டு என்னம்மா என்று விசாரிக்க அப்பா என்றான் அவன். இல்லமாமா, எப்பவும் ரூம்லயே இருக்காங்களே, அதுதான் அவங்கள வெளியே கூட்டிட்டு போகலான்னு. வீட்டு வெளியே தோட்டத்துக்கு கூட்டிட்டு போவாமாமா என்று அவள் தயங்கியபடி நிற்க புன்னகைத்தவர், இதுக்கு என்னம்மா என்கிட்ட அனுமதி வாங்கிக்கிட்டலாம் நிற்கிற, நீ எங்க வேணா தாராளமா போகலாம் என்று அவரும் சம்மதிக்க சரி என்றவள் அவனை அழைத்து கொண்டு கீழே இறங்கினாள். கீழே இறங்கியவளை பார்த்தால் லாவண்யா ஈஷா அதிர்ந்து பார்க்க எதையும் கண்டு கொள்ளாமல் அவன் கையை பற்றியபடி வெளியே அழைத்து சென்றாள். முன்புறம் பூச்செடிகள் நிறைந்த தோட்டமும் பின்புறம் மரங்கள் நிறைந்த தோட்டமுமாக இந்த வீட்டை பால்கனியிலிருந்து அவள் பார்த்து ரசித்ததுண்டு. கீழே சென்று பார்க்க வேண்டும் என்ற ஆவல் அவளுக்கு அவ்வப்பொழுது எழுந்து கொண்டு இருந்தது. ஆனால் சர்வாவின் அறையிலேயே இருப்பதால் இவளுக்கு அந்த வாய்ப்பு இல்லாமல் போனது. இப்பொழுது அவளையும் அழைத்து கொண்டு சென்றால் என்ன என்று தோன்ற இங்கு அழைத்து வந்து விட்டாள். வெல்வெட்டால் ஆன துணிகள் போல புல்தரை பறந்து இருக்க ஓரங்களில் பூச்செடிகள் அடுக்கி வைத்தாற்போல் நட்டு வைக்கப்பட்டிருந்தது. அதில் இறங்கி இவர்கள் நடக்க, கால் குத்துது குத்துது என்று அவன் சினுங்க, காலு குத்துறதில்ல கூசும். கூசுதா? ஆமாம், காலுக்கு இது ரொம்ப பிடிக்கும் என்றாள். அப்படியா, காலுக்கு பிடிக்குமா என்ற அவன் வியந்து கேட்க, ஆமா நம்ம செடியை போய் பார்க்கலாம் என்று சொன்னவள், ஐ பூ பூ கலர் கலரா பூ என்றான் அவன். அதை பறிக்க அவன் கை நீட்டியபடி சென்றவனை அவசரமாக தடுத்தவள், இதுல முள்ளு இருக்கு குத்திடும் என்றாள். குத்துமா என்றான் முகத்தில் கலவரம் காட்டி. ஆமா, அதனால பத்திரமா பறிக்கணும் என்றவள் தோட்டக்காரரை அழைத்து, உங்களுக்கு எந்த கலர் வேணும்னு சொல்லுங்க, அண்ணன் பறிச்சு கொடுப்பாங்க என்று கூற, எனக்கு அந்த எல்லோ என்று அவன் கைகள் நீட்ட, நீண்ட நாட்களுக்கு பிறகு தன் எஜமானனை பார்த்த அவரும் மகிழ்வோடு அதை பறித்து கொடுக்க, அதை வாங்கியவனும் ஆச்சரியத்தோடு எவ்வளோ சாஃப்டா இருக்கு என்றான். வெயில் ஏறிக்கொண்டே வர, சரி சரி வாங்க, நம்ம வெயில் வருதுல்ல, பின்பக்க தோட்டத்துக்கு போகலாம் என்று அவனை அழைத்து கொண்டு செல்ல, அங்க வெயில் வராதா என்றான். அதை கேட்டு சிரித்தவளோ, அங்கேயும் வெயில் அடிக்கும், ஆனா மரம் இருக்கிறதால நிழல் நிறையா இருக்கும். பின்பக்க தோட்டத்திற்கு அவனை அழைத்து சென்றாள். அங்கு தென்னை மரங்கள், சப்போட்டா, நெல்லிக்காய், கொய்யா, மாதுளை என்று மரங்கள் அடர்ந்து நடுவில் நிழற்பாங்காய் இருக்க, அங்கு சிமெண்ட் பெஞ்சுகளும் இருக்க அவனை அழைத்து கொண்டு அங்கு சென்று அமர்ந்தாள். இயற்கையில் அதிசயம்தான் என்ன! வெயில் உச்சியில் ஏறி நின்ற போதும் அதன் ஒளியை வெப்பத்தையும் தன் இழைகளில் உறிஞ்சு கொண்டு கீழே அமர்பவர்களுக்கு நிழலும் தூய்மையான காற்றும் தருகிறது இந்த மரம் என இயற்கையை நினைத்து வியந்தாள். இதுவரை இவ மரம் செடி கொடியெல்லாம் பார்த்ததே இல்லையா என்று அடுத்தவர்களுக்கு சாதாரணமாக தோன்றலாம். ஆனால் இதுவரை இதையெல்லாம் அவள் அனுபவித்தது இல்லதே இல்லைதான். காலையில் வேலை, பின் பள்ளி, பள்ளியிலிருந்து மீண்டும் வந்தால் மறுபடியும் வேலை. அதற்கு பிறகு அறக்க பறக்க அதை முடித்து கொண்டு கோயிலுக்கு ஓடிவிடுவாள். அங்கு சிறிது நேரம் அமைதியாக அமர்ந்து விடுவாள். தெய்வத்திடம் புலம்பலோ முறையிடலோ எதுவும் கிடையாது. அங்கு கிடைப்பதை தின்று கொண்டு அமைதியாக அமர்ந்து விடுவார். பின் வீட்டில் மறுபடியும் வேலை, கடைசியாக உறக்கம். இப்படி நின்று நிதானித்து ஒரு மர நிழலில் அமர்ந்து இருப்பது கூட இவளுக்கு புது அனுபவமாகவே இருந்தது. அவளை பொறுத்தவரையில் நிச்சயமாக புதுமையான அனுபவம்தான். யோசனையோடு சுற்றும் முற்றும் பார்த்தவள் கண்ணில் பட்டது கொய்யா பழம். அதை காணவும் புன்னகைத்தவள் எழுந்து சென்று மரத்தின் அருகில் நின்று பார்த்தாள். கொத்து கொத்தாக நிறைய கொய்யாக்கள், அனைத்தும் நாட்டு கொய்யா. அதில் பழுத்த கொய்யா ஒன்றை பறித்தவளுக்கு நன்கு துடைத்துவிட்டு அவனிடம் வந்து நின்றாள். கொய்யா சாப்பிட்றீங்களா, கழுவிட்டு வரவா என்றதோடு நில்லாமல் அங்கிருந்த பைப்பையும் திறந்து கழுவி விட்டு வந்து அவனிடம் நீட்டினாள். வீட்லேயே விளைஞ்சதுல நல்லா டேஸ்டா இருக்கும், சாப்பிடுங்க என்று அவன் புறம் நீட்ட அவளை விழிவிரித்து பார்த்தபடி இருந்தவன் அவன் பார்வையின் மாற்றத்தில் உணர்ந்தவன் என்னாச்சு என்று விசாரிக்க அவளையே வெறித்தவன் அம்மா அம்மா என்றான். அம்மாவா என்று இவள் குழப்பமாக நிற்க மெதுவாக அழைத்தவன் பின் அம்மா என் அம்மா என் அம்மா எங்க என்று வேகமாக அழைத்ததோடு அல்லாமல் அம்மா எங்க என்று அலைய துவங்கியிருந்தான். ஒன்றும் புரியாமல் விழித்தவள் இப்படி அழுகுறாங்களே என்னன்னு தெரியலையே, யாரையாச்சும் கூப்பிடலாமா என்று சுற்றும் முற்றும் பார்த்தவள் பின் என்ன செய்வது என்று விழித்துவிட்டு அவன் தோளை தட்டி அம்மாவா, அம்மா தானே, இப்ப வந்துருவாங்க, அழாதீங்க என்று அவள் சமாதானம் செய்ய முற்பட அவன் அழுகை நின்ற பாடில்லை. அழாதீங்க என்று அவன் முகத்தை ஏந்தி கண்களை அவள் துடைத்துவிட மேலும் அம்மா அம்மா என்று விசும்பியவனோ அவள் இடையை இறுக்கி அணைத்து அழ துவங்கி விட்டான். அவளுக்கோ மனநிலை மட்டும்தான் கோழையானது போல உடல்நிலை வீரனாகவே இருக்கின்றது என்று தோன்றியது. அவனுடைய அணைப்பில் ஒரு இன்ச் கூட விலக முடியாமல் அசைய கூட முடியாமல் ஸ்தம்பித்து நின்று விட்டாள். பின் மனதை ஒரு நிலைப்படுத்தியவள் இவனை இப்ப சமாதானம் செய்தாகணும் என்று தோன்ற அவன் தலை தடவி முகம் வருடி, அம்மா வந்துருவாங்க, அம்மா எங்கேயும் போகல, நம்ம கூட தான் இருப்பாங்க, நீங்க அழுதா அம்மாக்கு பிடிக்காதுல்ல, நீங்க தைரியமா இருந்தாதான் அம்மாவுக்கும் பிடிக்கும் என்று சமாதானம் செய்ய அவளுடைய வெற்றிலையில் அவன் வலிய கரங்கள் வளைத்திருக்க அவள் வயிற்றில் முகம் புதைத்து அழ அழுது கொண்டு இருந்தான். அவன் கண்ணீர் ஈரம் அவளை தீண்ட அவள் மனதை தீ கங்குகளாய் சுட்டது அது. அவன் அழுகை தாங்காதவளாய் அவனை அணைத்து அவன் உச்சியில் நுகர்ந்து அவன் முகத்தை நிமித்தி நெற்றியில் முத்தமிட்டவள் அவன் கண்ணீரை துடைத்துவிட்டு, அழக்கூடாது, அம்மா வேணா நீங்க தைரியமா அழாம இருக்கணும், தைரியமான பையனை தானே அம்மாவுக்கு பிடிக்கும், தைரியமா இருந்தா அவங்க எங்க இருந்தாலும் சந்தோஷமா இருப்பாங்க, புரிஞ்சுதா? அம்மாவை நினைச்சிட்டு அழுதுட்டே இல்லாம அப்பாவை பத்திரமா பார்த்துக்கணும், அப்பதான் அம்மாவும் சந்தோஷப்படுவாங்க, ஓகே என்று அவள் அவனை கண்கள் பார்த்து கூற அவளுடைய ஸ்பரிசத்திலும் பார்வையிலும் எதை கண்டானோ சரி என்பதை தலையாட்டி வைத்தான். சிரித்தவள் அவன் நெற்றியில் முட்டி கண்களை சிமிட்டியவள், ம் குட், இதே மாதிரி தான் இருக்கணும், பழம் வெட்டி தரவா என்று கேட்க சரி என்று அவனும் தலையாட்ட, வெட்டி தர என்ன, நீங்க குழந்தையா, பெரிய ஆள் தானே, அதனால கடிச்சு சாப்பிடுறீங்களா என்று அவள் கேட்க அவள் கூறிய கூற்றில் தன்னை பெரியவனாக உணர்ந்தவன் வேகமாக தலையாட்டி அதை அவளிடமிருந்து அவன் பெற்றுக்கொள்ள தனக்கென்று ஒன்னையும் பருத்தி எடுத்து வந்தவள் அவன் அருகே அமர்ந்து கடித்து சாப்பிட்டு, இப்படி நல்லா மென்னு முழுங்கினா தான் மறுபடியும் கடிச்சு சாப்பிடணும் என்று கூறி செய்து காட்ட அவள் கூறியபடி செய்தான். அவள் வாயை பார்த்தபடியே அவள் கூறியபடி மெதுவாக அவன் சாப்பிட அதை கண்டு இவளுக்கு பெரும் மகிழ்ச்சி. சாப்பிட்டு முடிக்கவும் அவன் கையை பற்றி கொண்டு எழுந்தவள், இந்த இடம் நல்லா இருக்குல்ல, இனிமே தினமும் இங்கே வருவோமா என்று அவனிடமே கேட்க அவனும் வேகமாக சரி என்று தலையாட்டினான். துள்ளல் நடைபோட்டபடி அவனோடு உள்ளே சென்றாள். ஆனாலும் இவளுக்குள் ஏதோ ஒரு நெருடல், ஒருவேளையா அவருக்கு இந்த இடத்தை கண்டு பயமோ என்று. இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருந்தா தொடர்ந்து கேட்டுட்டே இருங்க.